Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kayalpattinam ஸ்பெஷல் இறால் கொலுக்கட்டை தான். இறாலை நம்ம வாங்கிட்டு வரும்போதே ஒரு 10 இறாலை எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பெரிய இறாலாக கிடைக்கும் போது அந்த தலைப்பகுதியும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இறாலை தண்ணி எதுவுமே ஊற்றாமல் ஒரு கடாயில் போட்டு அப்படியே மூடி மூடி வச்சு எடுக்கும் போது இறால் தண்ணி விட்டு நல்லா மசாலா பிடிச்சி இந்த மாதிரி சுருண்டு வந்துடும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறின பிறகு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வச்சு ஃப்ரீசரில் வச்சுட்டுனா ஒரு வாரம் வரைக்கும் கெட்டே போகாது. இப்போ அந்த பெரிய இறாலுங்கிறதுனால அதை நல்லா சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இறால் மண்டையில் தான் டேஸ்ட்டும் மணமும் இருக்கும். ஆனால் அதை நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க. இப்போ இந்த இறால் மண்டையில் பெரிய பெரிய காம்புகளாக தெரிகிறத எல்லாத்தையும் நான் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இந்த இறால் மண்டையை நம்ம உரலில் இடிச்சிட்டு கூட இந்த கொழுக்கட்டையில் சேர்த்துக்கலாம். நான் அதுக்கு பதிலாக கொஞ்சம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அந்த இறால் மண்டையோட மணம் ப்ளஸ் மல்லி புதினாவும் ஆட் பண்ண போகிறேன். இப்போது நல்லா ஃப்ரெஷ்ஷான மல்லி ஒரு கையளவுக்கும் புதினா ஒரு கையளவுக்கும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த மிக்சி ஜாரில் தேங்காய் பூ ஏற்கனவே துருவி எடுத்து வச்சுருக்கிறேன், அதுதான். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். கருவேப்பிலையை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். பெரிய வெங்காயம் 2 எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு வெங்காயமும் பச்சை மிளகாவும் பொடிசாக கட் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் கண்ணாடி பதம் மாறுற வரைக்கும் வெங்காயத்தை நம்ம வதக்கி கொடுத்துட்டே இருக்க போகிறோம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம இறால்லையும் கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள், மசாலாத்தூள் போட்டு தான் வரட்டி எடுத்து வச்சுருக்கோம். அதனால் நம்ம பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருந்த இறாலையும் ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டால் போதும். ஏற்கனவே வெந்த இறால் தான். நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு இது கூடயே நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் தண்ணியும் விட்டு கொதிக்க வச்சுக்க போகிறோம். தேங்காய் பூ ஒரு 2 கையளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்மெல் தெரியாமல் இருக்கணும், கொஞ்சம் காரசாரமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் 65 பொடியும் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற குழம்பு மசாலாத்தூள் போதும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இது கூட பச்சரிசி மாவு, பரு மாவுன்னு சொல்லுவாங்க, அதை தான் ஆட் பண்ணணும். ஃபுல்லாக ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த சூட்டுலேயே நம்ம கிளறி விட்டுக்கணும். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ மாவும் அந்த இறால் போட்டிருந்த தண்ணி எல்லாம் இறுகி வரும்போது அப்படியே நம்ம மூடி 10 நிமிஷத்துக்கு ரெஸ்ட்டில் விட்டுக்கலாம். கொஞ்சம் மேலே தேங்காய் பூவும் தூவியே மூடி வச்சுருந்தேன். கை பொறுக்கிற சூடளவுக்கு வரும்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட வேண்டியதான்.
ஒவ்வொரு உருண்டையாக நம்ம பிடிச்சி எடுத்துக்க வேண்டியதான். இந்த பச்சரிசி பருமாவும் எப்படி திரிக்கணும் சொல்லி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். நம்ம வீட்டிலேயே மிக்சியில் செஞ்சுக்கலாம். சின்ன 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 உருண்டைகளாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இது காயல்பட்டினத்தில் நல்ல பெரிய உருண்டையாகவே பிடிப்பாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சரியாக இருக்கும். இப்போது நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இதுக்கு தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை. ஒரு உருண்டை சாப்பிட்டாலே போதும். இதுலேயே நல்லா காரசாரெல்லாம் இருக்கும். விருப்பப்பட்டால் மாசி தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆனால் இன்றைக்கி ஆட் பண்ணிக்கல. இப்போ நல்லா கொலக்கட்டை அவிஞ்சிருச்சு. இதை எடுத்து வச்சுட்டு நம்ம சுட சுட சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான கொலக்கட்டை ரெசிபி தான். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.